Hello மக்களே, வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? என்னோட ஆள் வித்தியாசமாக இருக்கும் பார்த்தீங்களா? ரொம்ப வருஷம் ஆச்சு தாடியெலாம் எடுத்து, அதான் சரி ஷேவ் பண்ணி பார்க்கலான்னு. ஷேவ் பண்ணி பார்த்தா இப்போ தான் தெரியுது, நம்ம இவ்வளோ நாள் ரொம்ப ஃபிட்டாக இருக்கணும்னு வச்சுருந்தது நிறைய விஷயங்கள் வெளிப்பட்டுச்சு. பட் அது it's okay, natural இல்லைங்களா? ஸோ இன்றைக்கி நான் எங்கே போயிட்டுருக்கேன், இன்றைக்கி எதுக்கு இந்த வீடியோ நான் பண்ணுறேன் அப்படின்னா, வேர்ல்டு அத்லீட் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து கோத்தம்பர்கில் நிறைய அத்லீட் இங்கே வந்திருக்காங்க. அவங்க வந்து கம்பீட் பண்ணுறாங்க. ஸோ நான் வேர்ல்டு அத்லீட்னு சொல்லும்போது உலகத்தில் இருக்கிற எல்லாருமே, உலகத்தில் மற்ற நாடுகள்லேருந்து. ஸோ அதே மாதிரி நம்ம இந்திய நாட்டில் இருந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 100 பேர் வச்சுக்கோங்களேன், ஃபுல் India விலேருந்து வந்திருக்காங்க. இவங்க 35 வயசில் இருந்து அபவ், லிமிட் இல்லை, எவ்வளோ வயசு நீங்கள் கம்பீட் பண்ணுறீங்கன்னா you can compete அந்த மாதிரி. ஸோ அந்த மாதிரி கம்பீட் பண்ணுற கேட்டகரியில் வந்து நம்ம தமிழ்நாட்டில் இருந்து ஒரு 18 பேர் வந்திருக்காங்க. ஸோ அந்த 18 பேரை வந்து நம்ம இங்கே கோத்தம்பர்க் வந்திருக்காங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு அக்னாலேஜ் பண்ணணும். அவங்களுக்கு வந்து ஒரு நம்ம இப்போ உங்களுக்கு நான் நிறைய வீடியோக்களை சொல்லியிருக்கேன், 2-3 நான் போட்ட வீடியோக்களை சொல்லியிருக்கேன். கோத்தம்பர்க் tamil சங்கம் நம்ம வந்து ஒரு பார்ட்டாக இருக்கோம் அப்படின்னு. ஸோ அதன் மூலியமாக இந்த 18 பேருக்கும் இன்னைக்கு வந்து ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு விருந்து அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். ஸோ இதுக்கு வந்து நிறைய மக்கள் வந்து ஸ்பான்சரும் பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் tamil சங்கம் சைடில் இருந்து நிறைய விஷயங்களும் பண்ணியிருக்கோம். ஸோ அவங்கள இப்போ நான் எங்கே போயிட்டுருக்கேன்னா, அவங்க வந்து ஒரு ஹோட்டலில் தங்கியிருக்காங்க. அவங்கள போய் அங்கேருந்து பிக்கப் பண்ணிட்டு வர்றதுக்கு நான் இதே மாதிரி உறுப்பினர்கள் 2-3 பேர் அவங்களோட காரில் வேலை, இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை வேலை முடிச்சுட்டு அவங்கள போய் கூட்டிகிட்டு வர்றதுக்கு நாங்கள் போயிட்டுருக்கோம். போயிட்டு வந்து இவங்களை இப்போ அவங்க ஒரு ஹால், அவங்களுக்குன்னு ஒரு ஹால் இன்றைக்கி புக் பண்ணி சாப்பாடு வந்து ஆர்டர் பண்ணி எல்லாம் வச்சுருக்கோம். அவங்கள எதுக்கு இதை பண்ணுறோன்னு கேட்கலாம். எதுக்குடா சும்மா வந்தவங்கள இதை வந்தானே கம்ப்ளீட் பண்ணாங்க போ, அந்த மாதிரி கிடையாது. நம்ம வந்து நம்ம ஊர்லேருந்து இங்கே வந்திருக்காங்கன்னா அவங்களுக்கு நம்ம மரியாதை நிமித்தமாக tamil சங்கம் இங்கே இருக்குது, நம்ம வந்து நம்ம மக்களுக்கு கூட இருக்கோங்கிறத காட்டுறதுக்கு, ப்ளஸ் அவங்களுக்கு இவ்வளோ ஒரு குறிப்பிட்ட ஏஜ்லேயே அவங்க வந்து கம்பீட் பண்ணுறாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டிலேருந்து 88 வயசு, 89 வயசு, 90 வயசுலாம் வந்து கம்பீட் பண்ணுறாங்களாமா. இதெல்லாம் கேட்குறதுக்கே வந்து நம்மளுக்கு 30 வயசு ஆனவுடனே இங்கே வலிக்குது, இங்கே வலிக்குது இந்த மாதிரி நம்ம பேசிகிட்டு இருக்கோம். ஆனால் இவங்க பாருங்கள், இந்த வயசுலேயும் அந்த ஒரு வெறி, அது ஒரு it's fashion சொல்லுவாங்க, பேஷன் இருக்குது அவங்களுக்கு. அந்த பேஷனுக்காக அவங்க வந்து கம்பீட் பண்ண வந்திருக்காங்க இங்கே. ஸோ அவங்கள நம்ம ஒரு மரியாதை நிமித்தமாக மீட் பண்ணலாம் அப்படிங்கிறத மட்டும்தான் கான்செப்ட். அதுக்காக தான் இதை பண்ணுறோம். ஸோ பார்க்கலாம், நான் இப்போ போய் அவங்கள பிக்கப் பண்ணிவிட்டு.
சேனலா இப்போ கேட்கிற பாருங்க. நீங்கள் சிக்கன் சாப்பிடுவீங்க?
Not this time we work today, so
ஆமாங்க ஐயா, ஆமாங்க.
வாங்க செஞ்சுரி தியேட்டர்.
அப்படிங்களா?
Yeah, okay.
Hello,
நல்லாவே எடுத்து அப்பாக்கு அனுப்பி விடுங்க.
ஆ,
சர்ப்ரைஸா பண்ணி என்னடா இவங்க போய் அங்க என்ன பண்றாங்க?
இது யூடியூப்ல வருங்க.
எஸ்.
சாப்பாடு எப்படி இருந்துச்சுங்க? அருமையாக இருந்துச்சுங்களா சார்? சந்தோஷம் சந்தோஷம்.
மனசால வாழ்த்துறோம் உங்களை.
நன்றி நன்றி. சென்னை தான். இன்னும் வாங்கி சாப்பிடுங்க. சாப்பாடு எப்படி இருந்துச்சுங்க? நல்லா இருக்குங்களா? Super super super. நல்லா இருக்குங்களாம்மா? சூப்பர். இங்கே சாப்பாடு வைக்க செந்தில் இங்கேயும் வச்சிடறோம்.
அவங்களுக்கு ஐயாங்க ரைஸ் இங்கே இருக்கு. இது இல்லை, அங்கே வைங்க, அவருக்கு வைங்க.
இங்கே தான் வந்து Sweden இல் இருக்கிற tamil மக்கள், இவங்கெல்லாம் நம்ம ஊரில் வந்திருக்கிற tamil மக்கள் இந்த பக்கம் ஃபுல்லாக. ஸோ அதை நம்ம தெளிவாக சொல்லிடணும்.
வீரர் வீராங்கனைகளே, இந்த tamil சங்கத்தின் தலைவர் திரு ஆனந்த் மற்றும் ஆபீஸ் பேரர் ஒவ்வொரு அங்கத்தினரும் இன்று இந்த எங்களுடைய இந்த விருந்தோம்பலை தந்ததுக்கு எங்களுடைய சார்பாக, எல்லோருடைய சார்பாக என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இதை வந்து நாங்கள் மறக்கவே மாட்டோம். ஏன்னா எந்த தமிழ்நாடு எந்த வேர்ல்டு மீட்டுக்கு போனாலும் hardly we meet some Tamil people. அப்புறம் வந்து இந்த மாதிரி எல்லாம் ஒரு டின்னர் கொடுக்கறது, ஆனர் பண்றது, இதெல்லாம் வந்து rare occasion. I been going from 1983 onwards, 42 years in the World Masters. But we never had, only once when Milkha Singh was there as General Secretary, he took us to Gurdwara as an Indian team. But this is as a Tamil. We are very happy. Thank you very much. Thank you.
Thank you. நான் பேசுறேன். ஓகே, சரி. தாத்தா பேசுங்க. ஐயா பேசுறேன். ஐயா பேசுறாங்க. ஓகே.
இவங்க எல்லாம் சாப்பிடல, அது சொல்லி
கோதன்பர்க் tamil சங்கத்தின் சார்பா நீங்க tamilnadu மற்றும் தெலுங்கானா, ஆந்திரால இருந்து வந்து அவங்களுக்கு சேர்த்து
கேரளா, India ல இருந்து வந்து.
ஆமா, India ல இருந்து எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. எங்களுக்கு வந்துட்டு நாங்க இது வந்து ஓகே, தமிழ்நாட்டுல இருந்து வராங்க, எங்களோட பாரம்பரியத்துக்காக நம்ம வந்து அந்த நம்மளோட பாரம்பரியத்தை ஃபாலோ பண்ணி உங்க எல்லாத்தையும் கூப்பிட்டு ஒரு நல்ல விருந்து கொடுக்கணும்னு நாங்க எதிர்பார்த்தோம். ஆனா இது என்ன எங்களுக்கு தான் பெரிய விருந்து, என்ன அவ்வளவு இன்ஸ்பிரேஷன் கிடைச்சிருக்கு. நீங்க அவ்வளவு வந்துட்டு உங்களுக்கு எல்லாம் பார்த்து எப்படி தெரியும், உங்களுக்கு வயசு அதிகமா இருக்கு. ஆனா நீங்க எல்லாம் ரொம்ப என்ன சின்னவங்களா இருக்கீங்க, எங்க இருக்கீங்க, உங்களோட வயசே தெரியல எங்களுக்கு. அதனால எங்களுக்கு தான் பெரிய விருந்து, பெரிய இன்ஸ்பிரேஷன். ஓகேங்களா? வந்ததுக்கு ரொம்ப நன்றி. அப்புறம் இந்த டீம், இந்த இனிஷியேட்டிவ் ஆனந்த மற்றும் இதுக்கு எல்லாம் பாருங்க இவ்வளவு பேர் சப்போர்ட் பண்ணிருக்காங்க, அவங்க எல்லாத்துக்கும் பெரிய நன்றி. ஆமா, அப்புறம் இது வந்து எங்களுக்கு தெரியாம போயிருக்கு, இந்த மாதிரி நடந்ததே தெரியாது. எக்ஸ்ட்ரா வந்து அமுதாவை நாங்க மீட் பண்ணோம், அப்பதான் சொன்னாங்க அவங்க போய் பார்ட்டிசிபேட் பண்றேன்னு சொன்னாங்க. அப்புறம் தெரியும் தமிழ்நாட்டுல இருந்து இவ்வளவு பேர் வந்திருக்காங்கன்னு. சோ அமுதாவுக்கு நன்றி. ஆமா, அப்புறம் அதுக்கு முக்கியமா இந்த நாங்க இங்க உங்களுக்கு கொடுத்த உணவு வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு இங்க இருக்க tamil குடும்பம் எல்லாரும் அதுக்கு வந்துட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணிருக்காங்க, அவங்க டொனேட் பண்ணிருக்காங்க. அதை வச்சு தான். ஆமா, அதனால கோதன்பர்க் இருக்கக்கூடிய அனைத்து tamil உறவுகளுக்கும் அந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன் இந்த நேரத்துல.
இப்ப வந்து ஒரு பெரிய கல்யாண வீடு நடத்தி கொடுத்தீங்க. இந்த ஊர் கல்யாணம் 30 பேர் தான். கல்யாண சாப்பாடு போட்டீங்க. அந்த சாப்பாடுல எனக்கு முருங்கைக்காய் ஃப்ளைட்ல வந்துருந்தாங்க.
Joke joke.
இல்ல.
ஆ.
என் இனிய பொன் நிலாவே, பொன் நிலவில் என் கனாவே, நினைவிலே புது சுகம் தத ததா ததா தொடருதே தினம் தினம் தத ததா ததா. என் இனிய பொன் நிலாவே, பொன் நிலவில் என் கனாவே. போதுமா?
ஓ, நாங்க செந்தாழம் பூவில் பாட்டு பாடுவீங்க.
நம்ம தாத்தா வந்து அப்போ டான்ஸ் ஆட போறாரு குமரிங்கள் கூட. இங்க பாருங்க, தாத்தா வந்து 90 years
போதும்பா, ஆஃப் பண்ணிடலாமா?
தோ இப்போ எப்படி ஆஃப் பண்ணுறேன் பாரு.
old, சூப்பராக ஆடுறாப்ல. ஆ ரெடி.